தங்கம் விலை இறங்கு முகமாக இருப்பதால் வருங்கால சேமிப்புக்கு நகை வாங்கி வருகிறோம் என இல்லத்தரசிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
தீபாவளி டைம் கம்பேர் பண்ணும்போது இப்போ ஒரு ஃபோர் தௌசண்ட் லெஸ் ஆயிருக்கு. அதனால நாங்க சடனா மேரேஜுக்கு பிளான் பண்ணி ஜுவல் எடுக்கலாம்னு வந்தேங்க. ரேட் குறைஞ்சதுல ரொம்ப சந்தோஷங்க. நாங்க ஃபியூச்சர்ல சேவ் பண்றதுக்காகவும் இன்னைக்கு எடுத்திருக்கோங்க. தங்கம் விலை நல்லா குறைஞ்சிருக்குதுங்க. மகிழ்ச்சி.
டிசம்பர் நாலு அஞ்சு ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க. அதனால பவுன் விலை குறைஞ்சதுனால இப்போ வந்து எடுத்திருக்கிறோம். நான் இன்னொரு வாரத்தில் மறுபடியும் வந்து எடுக்கலான்ட்டு இருக்கிறாங்க.
கொடுத்தாங்க தீபாவளி டைமு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கூட்டம் ப்ளஸ் வந்து ரேட் அறுபதாயிரம் இருந்துச்சு பவுன். அதனால அப்போ வாங்க முடியல. ஸோ இப்போ ஐயாயிரம் கம்மியாயிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஆஹ் கடைக்கு வந்து வாங்கலாம்னு வந்திருக்கோம். எனக்கு ரெண்டு பொண்ணு. ஸோ சேவிங்ஸ்க்கு எனக்கு நகை வாங்க யூஸபிளாக இருக்கும்னு சொல்லி வந்திருக்கேன்.
குறைந்த விலையில விற்பனை ஆகிறதுனால வாடிக்கையாளர் ரொம்ப மகிழ்ச்சியோட வந்து வாங்குறாங்க. தீபாவளி அப்ப இருந்த சேல்ஸை விட இப்போ எங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு, மகிழ்ச்சியை வந்து வாங்குறாங்க. ரொம்ப வேகமா ஏறிட்டு இருந்த தங்க விலை இப்போ சடனாக இந்த ஒரு பத்து நாள்ல குறைஞ்சது அனைத்து தரப்பினருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி கொடுத்துருக்கு. இது இப்படியே நீடிக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஆனா தற்காலிகமா இது தொ- கொஞ்சம் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் மேற்கும் இதுல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாயோ இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ கூட இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஏழுமலையானுக்கு சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க வைஜெயந்தி மாலை காணிக்கையாக செலுத்தப்பட உள்ளது. திருமலை திருப்பதி தேவஸ்தான முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் ஆதி கேசவலு நாயுடுவின் பேத்தி தேஜஸ்வி முத்துக்கள் பதிக்கப்பட்ட இந்த தங்க வைஜெயந்தி மாலையை ஏழுமலையானுக்கு காணிக்கையாக வழங்கினார். திருச்சானூர் பத்மாவதி தாயாருக்கும் தேஜஸ்வி தங்க வைஜெயந்தி மாலை ஒன்றை காணிக்கையாக வழங்க இருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.